குலைகள்யல் பன்றி விலங்கினங்கள் அதனை முட்ட தத்தினடை பயின்ற மணி புறாக்கள் தம் நெல் பொறித்து சிறகு தட்ட தித்திக்கும் கனிமரங்கள் பழுத்து கொட்ட தேந்தயிர்பால் கலந்தருவி வயலை சுற்றும் சித்தாண்டி பதிகமர்ந்த சிவனார் பைந்தா சித்திர வேலாயுதனே அருள் செய்வாயே

படை வீரர் எதிர்கொண்டு பாய்ந்து வந்தார் பதறி நான் உனை தேடி ஓடி வந்தேன் கடைவீடு வீடு எல்லாம் எரிந்து போச்சு கடும் துன்பம் என்னை வந்து சூழ்ந்து போச்சு உடையில்லை உணவில்லை முருகா எந்த உயிர் மட்டும் தான் படை படைவீரர் கண்களிலே படாமல் காத்தாய் பார்வதியின் நிலைய சித்தாண்டியானே முனிவரோடும் சிறப்பு பெற்ற போக்கி ஒளி செய்து ஆட்சி மறுக்கடலை போற்றி போற்றி குரமகளே திணைப்புணத்தில் காதல் கொண்டாய் கொஞ்சரணி துணையோடு மனமும் செய்தாய் பறப்பு மக்கள் வாழ்வு அழையுதையா பெற்ற மக்கள் பகையானா பெரியோர் முன்னால் பெண்டாட்டியானவளும் பிரிந்தே போனால் உற்றவரும் பெற்றவரும் உதறி தள்ளி உதவாத பேயனன்று கழித்தே வைத்தார் கதியும் எனக்கின்றி இந்த மண்ணில் உன் பாதம் தேடி வந்தே அத்துணே என ஏற்று ஆதரிப்பாய் அழகு முகம் காட்டியருள் புரிகுவாயே மைதோகை காவடியை தோணில் வைத்து முதுகெல்லாம் ஒருவருக்கு அமுள்ளும் போட்டு மனமெல்லாம் முனை நினைக்க கண்ணீர் விட்டு மால் வருவான் இன் பாதம் காண வந்தேன் தமிழரிடம் விலங்கை நாட்டில் நின்ற எதிர்கொண்டே வாழதையா உனது கைதியில் பகையை நீக்கி உரிமையுடன் நாம் வாழ அருள் செய்வாய் மூத்திதலம் தீத்தமலும் மூன்றும் பெற்றாய் மூவருக்கும் மேலான புகடும் பெற்றாய் நீண்டனடும் கோபுரமும் நீயே பெற்றாய் நெஞ்சமலாம் நீ கமர நிறைந்து கொண்டாய் பார்க்கும் இடமெல்லாம் நீ மயிலேறி பறந்து வரும் காட்சியை நான் பார்க்க வேண்டும் பாரினில் நான் பிறந்த பயன் அடைவதப்போ பச்சை வாகனனே மறந்தேனும் கோயில் வர மறுத்தேனா பொய்யுடலை வளர்த்து காலம் எல்லாம் பூமியிலானிந்தேனையா தெய்வமே சீற்றாண்டி முருகா உண்மை தேயுகட்டு போனேன் ஐயா செய்த குற்றம் பொறுத்தருள வேண்டுரு காணினம் வீடு வாசல் பொருட்கள் தேடி கை நிறைய பணம் சேர்த்து செல்வரானேன் தேனினிய மொழி பேசும் மனையாளோடு தேவைக்கு ஏற்றளவு மக்கள் பெற்றேன் ஆனாலும் நிம்மதிதான் எனக்கு இல்லை ஆண்டவனே இது என்ன வாழ்க்கை ஐயா வேலவனே சித்தாண்டி கந்தவாவா வாழ்விலே நிம்மதியை எனக்கு தாதா நிறுவம் வந்து விட்டு குவிந்த போதும் நிற்கமும் நான் மகிழ்ச்சியிலே குதித்த போதும் என்றோர் நாளும் என்ன மனம் எனக்கு போதையில்தான் எனது நெஞ்சில் திரையடியை தேடுதையா முருகா உன்னை என்னாலும் நான் நினைக்கிற வாசலிலே பக்தர் கூட்டம் கடலி போல் திரளுவதைக் கண்ணால் கண்டேன் சிந்து பாடி உனைத் துதித்து கோவில் சுற்றும் திருவடியார் கூட்டத்தில் நானும் நின்றேன் வந்தவினை சூடாமல் காப்பா என்று வாய்விட்டு உனையழைக்கும் குரல்கள் கேட்டேன் சுந்தரம் சீரொளி வடிவே எம்மை காக்கும் தாண்டி வேலவனே அருள் செய்வாயே எண்ணமனம் இனி குதையா உன்னை நாடும் எங்கெங்கு தேடினாலும் இன்னும் காணும் வண்ணவடி வேலழகாயில்தன் வறுமை நிலை தொடர்கதையாய்ப் போனதென்ன திண்ணமுடன் உனை நம்பி இங்கு வந்தேன் தேந்தினை மாகையோடு கொண்டும் வந்தேன் என்னிலே கண்டு மனம் இரங்கொண்ணாதோ எனதாவி போகும் உன்னே முருகாவாவா சிற்றாண்டி திருமுருகன் ஆலயத்தில் சிறப்பாக நிகழ்கின்ற மைக்கட்டென்னும் அற்புதங்கள் நிறைந்த பெரும் திருவிழாவில் நழகுதனே என்னவென்று சொல்வேன் ஐயா பொற்பதமாம் வேலவாகும் நருளை வேண்டி புதிய மனத்தம்பதியராகும் காட்சி இற்றவரை எங்கிலும் நான் கண்டேனில்லை இதை பாடகு ரவி போதாதையா வந்த போது மணிமுருகா உன்னருணால் மறைந்தி போகும் கண்ணையுமை காப்பது போல எனது வாழ்வை காத்தானே அவள் மரக்கிளையில் நின்று பழம் பறித்து நீ சுவைக்கும் வேளையிலே அவ்வை வந்து தாயனக்கு என்று கேட்டபோது சுட்டவளம் சுடாதவளம் இதனைப் பாட்டி நான் உனக்கு தரட்டுமெனக் கேட்டு அவ்வை ஞானத்தை சோதித்த குமராகங்கள் வாழ்வதையும் சோதிக்க வேண்டாமையா வேலவனே சிற்றாண்டி புயல் வெள்ளம் சுனாமி என்று நாங்கள் பட்ட பெரு கொஞ்சம் அல்லாதும் மேலாய் குளம் பிரயந்த அகதி என்றே பெயரும் பெற்ற குழுவாக நாம் புடித்து போனோம் ஐயா நிலமில்லை வேடில்லை வாசல்